Hi friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்போட்டா பழத்தை வீட்டிலே எப்படி ஈஸியாக பழுக்க வைக்கலான்னு பார்க்கலாம். இது வீட்டிலே பறிச்சது தான். ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு அரிப்பானையில் என்ன பண்ணலான்னா, இந்த சப்போட்டா பழத்தை எல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சிடலாம். சப்போட்டா பழம் பறிக்கும்போது தள்ளு படாமல், கீழே விழுந்து தள்ளு படாமல் பார்த்து பறிங்க. தள்ளுப்பட்டுன்னா ஒரே இடம் பழுக்கும், இன்னொரு இடம் பழுக்காது, கட்டி ஆயிரும். ஒரு ரெண்டு நாள் அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா அதுவே பழுத்துரும். இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாக எல்லா பக்கமும் பழுத்துருக்கு. இனி இதை நம்ம கட் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. சாப்பிடும்போது அப்படியே தேன் மாதிரி இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.